வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட ஸ்தான பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ உங்க ராசிநாதன் வலிமை பெற்றாலே அந்த மாதம் செயல்பாடுகள் திருப்தி இருக்கும். என்ன அழுத்தம் பிரஷர் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். அப்போ ராசிநாதன் நல்லா இருக்கு, உங்க தனித்துவம் மேம்படுத்தப்படும், பெரிய மனிதர்களின் தொடர்புகளை ஏற்படுத்தும். அதாவது இதுவரை ஹெல்த்தில், அதாவது உங்களுடைய உடம்புல ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். புதியதாக ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளானை வகுத்து வித்தியாசமாக எதையாவது ஒன்று செயல்படும் அப்படிங்கிற ஆர்வத்தை தூண்டும். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி நல்லபடியாக அமையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையப்பெறும். ஏன்னா சுக்கிரன் ராசிநாதன் வலிமை பெறக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. தனக்காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கு. அப்போ லாபாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கார், தனக்காரகன் ரெண்டாம் இடத்துல இருக்கு, அது சூரியனோட இருக்கு, சிவராஜ யோகத்தில் இருக்கு. குடும்பம் நன்றாக இருக்க போது குடும்பத்துக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் உங்க வீட்டில் வந்து சேரும். அப்போ குடும்பத்துக்கு தேவையான பொருள் உண்டு. குழந்தைகளுக்காக நீங்கள் இந்த மாதம் உழைக்க வேண்டியிருக்கும். குழந்தைகளுடைய ஆசைகளை, ஏன்னா குரு அங்கு இருக்கார்ல ரெண்டாம் இடத்துல, அப்போ குழந்தைகளுக்காக பாடுபடுவீங்க. குழந்தைகளுக்காக அவங்களுடைய செயல்பாடுகளை இறங்கி அவர்களுடைய காரியத்தை வெல்வதற்கான, அவர்களுடைய ஆசைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு மாதமாக அமையும். அதனால மகிழ்ச்சி, சந்தோஷம். அப்போ என்ன படிக்கக்கூடிய விஷயங்கள் சிறப்பு இருக்கும். படிக்கணுங்கிற ஆசைப்படக்கூடிய ஒரு கல்லூரியில் இணைவதற்கான, சேருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். குறிப்பாக சொல்லப்போனால் குழந்தைகளை ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். மூன்றாம் இடத்துல உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல புதன் பகவான் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ புதன் வக்ரம் அடையக்கூடிய இந்த மாதம், அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி 18ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ரம் அடைகிறார். ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி வக்ரம் அடைகிறது. அப்போ புதன்ங்கிறது எழுத்து சம்பந்தப்பட்ட, புதனுங்கிறது வியாபாரம் சம்பந்தப்பட்ட, புதனுங்கிறது ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட, கையெழுத்து சம்பந்தப்பட்ட, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்துல கரெக்டாக இருக்கணும். அப்போ எந்த ஒரு ஒப்பந்தமாக இருந்தாலும் எந்த ஒரு டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் அதை சரி பார்க்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். இல்லைன்னா எதையாவது ஒரு தவறு ஏற்பட்டு அதன் மூலமாக பிரச்சனை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ ஒரு இடத்த வாங்குறீங்க, ஒரு நிலத்தை வாங்குறீங்க, ஒரு ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க, ஒரு டாக்குமெண்ட் பண்ணுறீங்கன்னா அது 100% வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு குளறுபடிகளை கொடுத்து விடும். அதே சமயத்தில் இந்த தகவல் தொடர்பு கம்யூனிகேஷன் வரக்கூடிய விஷயத்தை நம்ப வேண்டாம். த்ரூ ஃபோன் மூலியமாகவோ அல்லது ஒரு மெசேஜ் மூலமாகவோ ஒரு வாட்ஸ்அப் மூலியமாக வரக்கூடிய விஷயங்களை அப்படியே நம்பி விடாதீர்கள் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா புதனுங்கிறது தகவல் தொடர்பு கம்யூனிகேஷனுக்கு சொந்தக்காரர். நான்காம் இடத்துல, அதாவது உங்களுடைய சுகஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைகிறது. செவ்வாய்ங்கிறது யாரு? விரையாதிபதி அப்படின்னு எடுத்துக்கலாம். கேதுங்கிறது ஒரு தடை செய்யக்கூடிய ஒரு கிரகம். ஒரு ஒரு ஏதாவது ஒரு தொந்தரவு, ஒரு தடை அப்படிங்கிறது இருக்கும். அப்போங்க செவ்வாய் கேது சேர்ந்துருக்கு. அப்போ செவ்வாய் கேது சேரும்போது அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு. நான்காம் இடம் என்பது தாய், தாய்க்கு ஒரு பிரச்சனை இருக்கு. தாய் ஹெல்த்துக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும். தாயோட ஒரு சண்டை போடக்கூடாது. தாயை நன்றாக பார்த்து கொள்ளணும். தாய் தாய் வர்க்கம் ரீதியாக அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் நான்காம் இடம்ங்கிறது இந்த வீடு, வண்டி, வாகனம் வாங்கலாமான்னா வாங்கலாம். ஏன்னா சுக்கிரன் வலிமையா இருக்கு. ஸோ வீடு, வண்டி, வாகனத்துக்கு காரக கிரகம் வலிமை பெறுகிறது. ஆனால் அந்த நாலாம் இடத்தில் கேது இருக்கு. அப்போ ஒரு தடையை கொடுக்கும். இதை வாங்கலாமா, அதை வாங்கக்கூடாதா, ஸோ இது சரியா அது தவறா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனை கொடுத்து அதுக்கப்புறம் வாங்க வைக்கும். அங்கே புதன் இருக்கிறதுனால டாக்குமெண்ட் சரியாக பயன்படுத்தி, டாக்குமெண்ட் சரியாக இருக்குங்கிறது செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். குழந்தை நலன், குழந்தை பற்றிய சிந்தனைகள் எப்படி இருக்குன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும், குருவை பார்க்கணும். குரு சூப்பராக சூரியனோட சேர்ந்திருக்கார். தன்னம்பிக்கை கிரகத்தோடு சேர்ந்து குரு இருந்து சிவராஜ யோகத்துடன் இருக்கிறது. அப்போ குரு நன்றாக இருக்கிறது, குழந்தை நன்றாக இருக்கிறது, குழந்தை நன்றாக வளரப்போகிறது. குழந்தை படித்தவுடன் குழந்தைக்கு தேவையான அந்த வேலை கிடைக்கப் போகிறது. அப்போ குழந்தை நலன் சிறப்பு பெறும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் சனி அந்த இடத்துல பார்க்கிறார். லாபஸ்தானத்திலிருந்து சனி வக்ரம் பெற்று பார்க்கிறார். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல ஒரு சின்ன தொந்தரவு இருக்குங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு பேச்சுவார்த்தையோ அல்லது மற்ற விஷயத்திலேயோ, ஏன்னா செவ்வாய் கேதுவோடு இணைகிறது, சகோதர காரகன் கேதுவோடு இருக்கிறது. அப்போ இந்த மாதம் கொஞ்சம் அந்த பேச்சில் சில சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்புகள். அப்போ சரியான அணுகுமுறையை பின்பற்றுவது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள்.
ஆறாம் இடத்தை குரு பார்க்குது. எந்த இடத்தை பார்க்கிறதோ அந்த இடத்தை குரு வளர்க்கும் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஆறாம் அதிபதி இந்த மாதம் வலிமை பெறுகிறது. ஆறுங்கிறது என்ன? வேலை. ஸோ வேலையை வளர்க்கும். அப்போ நல்ல வேலை கிடைக்க போகுது. வேலை இல்லாத இந்த ரிஷபத்துக்கு வேலை கிடைச்சிரும். வேலை கிடைக்கல, ஒரு 2 மாதமாக நானும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல வேலை அமையலை, நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறேன், ஆனால் அது நல்ல பாசிட்டிவ் பதில் தான் கிடைக்குது, ஆனால் ஆர்டர் வரல. ஸோ இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்கும். எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது சிறப்பு பெறும். போய் ஜாயின் பண்ணிடுவீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கடன் விஷயம் மட்டும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கடன் குரு ஆறாம் இடத்தை பார்த்து கடனை வளர்க்கிறது. சுக்கிரன் ஆறுக்குரியவன் ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ கடனை பற்றிய எண்ணங்கள், கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இந்த மாதம் இருக்கும். அப்போ ஒன்று கடனை அடைக்கிறது, இல்லைன்னா கடனை வாங்குறது. ஸோ ஏதோ ஒன்று கடனை பற்றிய ஓட்டங்களுடன் இருப்பீர்கள். ஆனால் கடன் ஒரே ஒரு விஷயம், கடன் வளர்க்குங்கிறதுனால தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போயிடக்கூடாது. ஒரு இடத்த வாங்குறது, நிலத்தை வாங்குறது, ஒரு அசையா சொத்துக்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயத்துக்கு ஓகே. பட் தேவையில்லாத விஷயம் பணத்தை யாரோ ஒருத்தருக்கு கொடுப்பது, ஸோ பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனத்துடன் இருந்து கொள்வது இந்த ரிஷபத்துக்கு சிறப்பு. குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார், சூரியனும் பார்க்கிறார். ஸோ குரு எட்டாம் இடத்தை பார்க்குது, திடீர் அதிர்ஷ்டம். எட்டாம் இடம்ங்கிறது வலிவேது. வலியோடு கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வலி நிவர்த்தியாகும், திடீர் அதிர்ஷ்டமாக மாறும் அப்படிங்கிறத அமைப்பு. அப்போ குரு வலிமை பெறுகிறார், அதாவது குரு அப்படிங்கிற கிரகம் எட்டாம் இடத்தை பார்த்து வளர்க்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன, 9 10க்குரியவன் யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி 11ஆம் இடத்துல போய் அமர்வது நல்லது, நல்ல தன்மை. ஆனா இந்த மாதம் வக்ரம் அடைகிறார். அப்ப வக்ரம் அடையும் போது அங்க என்ன ஒரு பிரச்சனை, நல்லதா நடந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த வக்ரமன என்ன, தன்னுடைய நிலைக்கு மாறின தன்மை அப்படின்னு எடுத்துக்கோ. இது வரைக்கும் நல்ல வேலை கொடுத்து கொண்டிருக்குன்னா இப்போ அங்கே ஒரு கெடுதல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ எச்சரிக்கை உணர்வோடு இருங்க அப்படிங்கிறதான் குறிக்காமிக்குது. ஸோ வக்ரம் என்பது இயல்புக்கு மாறிய தன்மை. இது வரைக்கும் நல்ல வேலையில் இருக்கிற, எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ ஒரு இடைஞ்சல் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயல்படுத்துங்கள்.
சார் 2 மாசமா எனக்கு வேலையே இல்லை சார், நான் வேலைக்காக அலைஞ்சு திரிஞ்சு என்னென்ன பண்றேனோ பண்ணிட்டு இருக்கேன் சார், கிடைக்கலன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு வேலை கிடைச்சிருங்க. 100% வேலை நிச்சயமாக உண்டு அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா இயல்புக்கு மாறிய தன்மை, இது வரைக்கும் வேலையே கிடைக்கல, வேலை கிடைச்சிரும், 100% கிடைச்சிரும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. கரெக்டாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே வேலையில் இருக்கின்றவர்கள் கொஞ்சம் கரெக்டாக எல்லா விஷயத்திலும் கரெக்டாக இருந்துக்கிறது நல்லது. தொழில் ரீதியிலையும் கரெக்டாக இருந்துக்கிறது நல்லது. வியாபார ரீதியிலையும் கரெக்டாக இருந்துக்கிறது நல்லது. எப்படி கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள், கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கரெக்டாக இருந்துக்கணும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அந்த புதன் பகவான் வக்ரமாக இருக்கு, அதாவது குடும்பாதிபதி வக்ரமாக இருக்கு. அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு, தனத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் புதன்கிழமை அன்று மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்க மனம், உங்க பணத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், உங்க குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், உங்க வாக்கால் இருந்து வந்த பிரச்சனைகள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் முற்றிலும் விலகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.